இந்த மாநாட்டுல வந்துட்டு தமிழக மக்கள் அன்போட அப்பா நடைகின்றது சொன்ன விஷயத்தை வந்து அங்கிள் அப்படின்னு அடைகின்ற மாதிரி விஜய் பேசியிருக்காரு அதை அப்படி பாக்கறீங்க ஒரு மாமா மரம் கொண்டாப்பா அம்மா அவர் கொண்டாடிட்டு போறாரு அது அவர் விருப்பப்படுறது சொல்றாரு ஒரே தான் அது எல்லாரும் சொல்றோம் தெரியல அவர் மாமா மாமா பிடிக்கிறதுதான் மாமாவை சுத்தி செய்யறது சார் அவரே அரசியல் எதிரி வந்து திமுக அப்படின்னு சொல்லிருக்காரு கொள்கை எதிரி பாச்சாக்கா எங்களுடைய அரசியல் எதிரி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக இல்ல டிவி கே ரெண்டு கடையில தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் தானே சொல்லிட்டு போறாரு அதை நீங்க தான் நீங்க ஒளிபரப்பு நீங்க நானும் கூட பார்த்தேன் அது பற்றி விளக்கத்தை அவர்கிட்ட கேட்கணும் இல்ல இப்ப யாரும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ நேரடியா திமுகவோட மோதுறதுக்கு நான் தான் தகுதி இருக்கணும்னா அப்ப நாங்கள்லாம் இல்லையான்னு மற்றவங்க அதுல வந்து உணர்ச்சி வசப்படும் தவிர எங்களுக்கு ஒண்ணு இல்லாமல் கடுமையான விமர்சனம் நேற்று வச்சிருக்காரு சரியான விசன அதாவது ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ விமர்சிக்கத்தான் செய்வாங்க அந்த விமர்சனங்கள்லாம் எது உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை தேர்தல் காலங்கள்லாம் அவங்க சொல்றது மாதிரியே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டு மட்டும் தர அவர் தான் அரசியலுக்கு வர்றாரு அரசியல் வந்து உங்களுக்குலாம் நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு அவர் இப்ப பேசுறது வந்து அவர்ட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க உங்க அனுபவ ரீதியா எப்படி பாக்குறீங்களை பொறுத்தவரை அவர் சொல்றதுக்குலாம் நாங்க பதில் சொல்றதுலாம் அதுக்கு எங்களுக்கு தனியா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மாநில அமைச்சர்களுடைய ஒரு அமைச்சர் கருப்பட்ட அடுத்து வந்து நான் ஒரு மாவட்ட செயலாளர் எங்கள் எதுல வந்து இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் பலருக்கு அங்கே எழுது அதுல நான் ஒருத்தன் நான் வந்து என் கருத்தை இயக்கத்தின் கருத்துன்னு நான் சொல்ல முடியாது இதை பற்றியெல்லாம் விரிவாக தெளிவாக சொன்னோம்னா தலைவர் சொல்லுவாங்க தலைமை கழகத்தில் நிர்வாகிகள் சொல்லுவாங்க அவர் பேசினாரு இவர் பேசினாருன்னு அதுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு நீங்களே சொல்றீங்க அவர் நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சாரு கூட உதயகுமார் பேசுதான்னு கேள்விப்பட்டேன் ஒன்றரை மாதம் ஒன்றும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு இதெல்லாம் அவங்க பேசிக்கிற எங்க நாட்டுல இருக்க திமுக போட்டி வந்து இது விஜய் வந்து போட்டி போடுறவங்க யார் வந்தாலும் சந்திக்க தானே ஆகணும் நாங்க சொல்றோம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி திமுக ஆட்சி தான் வரோம் நான் முதலமைச்சராக மாண்புகள் நடவடிக்கை நாங்கள் இது எங்களுடைய உணர்வு எங்களுடைய உரிமை அதற்காக நாங்க உழைக்கிறோம் அதை வந்து ஏத்துக்கிறதை ஏத்துக்கிறவர்கள் அவங்களுடைய அவங்களும் அந்த நம்பிக்கையோடு வர்றாங்க நான் வந்து பார்க்க இதை நிர்ணயிக்கிற இடம் தான் தேர்தல் களம்

உள்துறை அமைச்சராக இருக்கிற உள்துறை அமைச்சராக இருக்கிறவங்க யாரும் கூடுதல் பொறுப்புகள் வச்சதில் மத்திய உள்துறை அமைச்சர் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு இந்த துறையில் அவர் ஆர்வம் ஏன்னா அவருடைய தொடக்க அரசியலே வந்து கூட்டுறவு இருந்தால் தொடங்கியிருக்க அதனால வேளாண் துறையிலிருந்து கூட்டுறவை அவருடைய காலத்தில் தான் உருவாக்கி அதே இன்றைக்கு அந்த துறையினுடைய அமைச்சகத்தினுடைய பொறுப்பையும் அவரே அமைச்சராக இருந்து பார்க்குறாரு அவரே பாராட்டுறாரு தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறையினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குதுன்னா மாற்றான் தோட்டத்தை மல்லிகைக்கும் மனம் ஒன்றுங்கிறத அவரே ஏற்றுக்கிட்டாங்க எதிரியே பாராட்டுறாரு எதிரியே போராட்டு எதிரியே ஆமா பாராட்டுறது மட்டும் இல்லை சாற்றுகள் தந்துருக்காங்க அஞ்சு அவார்டு லாஸ்ட் இயர்லாம் கிடைச்சி ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்